ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கரண்டி ஊற்றிக்கோங்க ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கரண்டி கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா வ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். ரெண்டு தக்காளியை போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காவை போட்டுக்கலாம். எடுத்து வச்ச கத்திரிக்காய் முருங்கைக்காவை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் கார மிளகாத்தூள் தான் போ எடுத்திருக்கேன். நாலு கரண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த காரம் வாசனை, இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இந்த சூட்லேயே இருக்கட்டும். அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, இப்போ கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சு முடித்தாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.